அண்டபகிரண்டமெல்லாம் பகிரண்டி வைத்து பார்த்திருக்கும் அண்ட பகிரண்டமெல்லாம் ஆட்டி வைத்து பார்த்திருக்கும் என்னிடத்தில் வந்தது ஆயிரம் யமனை வென்று காவியம் எழுதி வைத்த ஆயிரம் யமனை வென்று காவியம் எழுதி வைத்த வீரனுக்கு பேரன் எமண்டா யமனுக்கு யமண்டா எட்டிலும் உயிர் பறிப்பேன் என்பது விட்டு வைப்பேன் தொட்டதை முடிக்கும் யமண்டா அடமீதி மானிடரை போய் இவன் ஆவி இல்லை மார்க்கண்டன் ஜாதி இவண்ட நான் எழுதி விட்டதனை பிரம்மனும் மறுப்பதில்லை மானுடன் மறுப்பதேவள் அடைய எழுதி தந்ததையும் பேசுகின்ற வீரன் இவன் பிரம்மனுக்கும் பாட்டன் இவண்ட யமனுக்கு யமண்டா வைத்தியர்கள் நோய்கள் தமை வென்றதுண்டு மரணத்தை வென்றதுண்டா உன் கண்ணெதிரில் சாவித்ரி மாங்கல்யம் வென்ற கதை தன்னையே அறிந்ததி வாழ் யமனுக்கு யமண்டா மனிதர்களின் கட்பம் ஒரு பத்து மாதம் ஆயின் மரணத்தின் தேதி என்ன பெரிய வேதங்கள் பிராணங்கள் இதிகாசம் அறியாத சேதி என்ன முடி ஒன்று உன் கையில் இருப்பதாய் என்னிடும் பெருமை என்ன அடையின் அல்ல நாளையே உனக்கும் உண்டு யம பதவி என்பதென்ன மரணத்தை வென்ற தேவன் முறை பார்த்ததிவண்டா உலகுக்கு தலைவன் இவண்டா அட அவனுக்கு தலைவன் இவண்டா யமனுக்கு யமண்டா யமண்டா அயமனுக்கு யமண்டா யமண்டா அயமனுக்கு யமண்டா யமண்டா